போலாண்டில் வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு. We are hiring. இது எங்கே, இது இங்கே என்னென்ன அப்ரூவ்டு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இங்கே ஆஃபர் செக் பண்ணோம், அத்தன்டிக் ஆஃபரா இல்லை அந்த ஏஜென்சிஸ் வந்து ஹெவி ட்ரக் டிரைவர் நார்வேல போட்டிருக்காங்க.
வந்து இங்கே பாருங்க
மூணு லட்சம் இல்லைங்க, சாரி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ், முப்பத்தஞ்சு லட்சம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel EuroWonders Tamil with உங்கள் கார்த்திக். இது வந்து நம்ம சேனலில் வர ஜாப் சீரீஸோட கண்டினியூஷன் வீடியோ தான். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் உங்களுக்கு. LinkedIn வந்து எவ்வளோ பெரிய டூல் ஜாப் சர்ச் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி யூரஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் வந்து அன்ஸ்கில்டு லேபர்ஸ்க்கெலாம் வந்து எப்படி ஜாப்ஸ், எவ்வளோ ஜாப்ஸ் அதில் இருக்குது, அதே மாதிரி எப்படி சிவி ஃபார்மேட் எப்படி டெவலப் பண்ணுறது, அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு ஜெர்மனியில் வந்து ஜாப் ஆஃபர் இல்லாமலே எப்படி ஜெர்மனிக்குள்ளே வர்றது, ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விலாக்ஸ் பார்த்தோம். இந்த விலாகும் இது உங்களுக்காக தான். நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க கமெண்ட் செக்ஷனில். ஸோ அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்காக தான் இந்த கிளிம்ஸ் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து மற்ற வீடியோஸோட கண்டினியூவேஷன் தான். அந்த வீடியோஸ் எதுவும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். அதில் வந்து டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன். நான் செங்கல்பட்டில் தான் படித்து வளர்ந்தது, எல்லாமே செங்கல்பட்டு தான். கிண்டியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். டெய்லி அந்த சப்பர்பன் யூனிட்டில் தான் போயிட்டு வந்துட்டுருப்பேன். பாரிஸில் ஒரு மூணு வருஷம் டெப்டேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்தியாவுக்கு போயிட்டு இந்தியாவில் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நானும் சரி யூரோப்பில் செட்டில் ஆகணுன்றதுக்காக ட்ரை பண்ணேன். இப்போ வந்து ஸ்டடி பண்ணும் போது தான் எனக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சது. ஸோ அதை தான் விலாகாக உங்களுக்கு வந்து நான் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். லேபர் ஷார்ட்டேஜ் வந்து இங்கே நிறைய இருக்குது யூரோப் ஃபுல்லாகவுமே. இந்த சைட் போலாண்ட்லேருந்து போர்ச்சுகல், அப்புறம் Norway, most of the countries வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நான் நிறைய ஏஜென்சிஸ் வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், எந்தெந்த ஏஜென்சிஸ் யூரோப்பில் ரெக்ரூட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இப்போ நிறைய போலாண்டில் வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு. அண்ட் நம்ம இந்தியன்ஸ் வந்து நிறைய பேர் போலாண்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ போலாண்டில் வந்து என்ன வெப்சைட் இருக்குது, இந்தியாவில் ஆக்சுவலாக ஏஜென்சிஸ் வந்து எப்படி ப்ராப்பரான ஏஜென்சிஸ் வந்து எங்கே போய் செக் பண்ணுறது, ஸோ இந்த டீட்டெயில்ஸை தான் வந்து நம்ம இந்த விலாகில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம விலாக்குள்ளே போகலாம். ஸோ ஹைலி ஸ்கில்டு மைக்ரண்ட்டுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் வந்து LinkedIn. LinkedIn வந்து பெரிய டூல் ஆக்சுவலாக. இங்கே LinkedIn நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து டேரெக்டாக போஸ்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா கம்பெனிஸும் வந்து யூரோப்பில் இருக்கிற எல்லா டாப் கம்பெனிஸும் வந்து LinkedInல தான் ஜாப் போஸ்ட் பண்ணுறாங்க. என்னோட LinkedIn பேஜை நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன மாதிரி நிறைய பேர் இங்கே வரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே. ஸோ அதனால் என்னை கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பேஜில் வந்து நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். இதுதான் என்னோட அஃபிஷியல் பேஜ், LinkedIn page. நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸும் வந்து உங்களை வந்து டேரெக்டாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் நெட்ஒர்க்கை டெவலப் பண்ணணும் ஃபஸ்ட்டு. என்னோட கனெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள், ஆயிரத்தி முந்நூறு பேர் நான் வந்து LinkedInல என்னோட கனெக்ட் ஆகிருக்காங்க. இதில் வந்து நிறைய என்னோட எக்ஸ் கலீக்ஸ் இருக்காங்க, என்னோட கரண்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற கலீக்ஸ் இருக்காங்க.
அதே மாதிரி ரெக்ரூட்டர்ஸ் இருக்காங்க கனெக்ஷனில். இதில் நெட்ஒர்க் ஃபஸ்ட் நீங்கள் டெவலப் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து உங்களை வந்து நிறைய பேருக்கு தெரியும். அப்போ வந்து நீங்கள் ஓப்பன் டு ஒர்க்னு கொடுத்தீங்கன்னா அவங்க டேரெக்டாக வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து மை நெட்ஒர்க்னு இருக்கும் பாருங்கள். ஸோ அந்த டேபை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நிறைய நிறைய ரெக்ரூட்டர்ஸ் இருப்பாங்க. நீங்கள் அவங்கள வந்து ஜஸ்ட் கனெக்ட் கொடுத்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க போடுற ஜாப்ஸ் போஸ்டிங்ஸ், இப்போ ஹோம் பேஜில் போனீங்கன்னா அவங்க போடுற போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து இதில் வரும், இந்த ஹோம் பேஜில் வரும். இப்போ வந்து நீங்கள் வந்து டேரெக்டாக பார்க்கலாம். வந்து இங்கே பாருங்கள், இதில் வந்து மேனேஜிங் டைரக்டர் லோ லெவல்லேருந்து ஹை ப்ரொஃபைல்ஸ் வரைக்கும் இங்கே வந்து ரெக்ரூட்டர்ஸ் வந்து இங்கே வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. We are hiring. இது எங்கே, இது இங்கே வந்து ஜமீல் ஆஃப்ஷோர், இது வந்து மிடில் ஈஸ்ட்டில் வந்து போட்டிருக்காரு. திருப்பி சொல்கிறேன், LinkedIn வந்து ஒரு பெரிய டூல் ஆக்சுவலாக. நௌக்ரி, அப்புறம் மான்ஸ்டர் அதெல்லாம் இருக்குது. பட் அதெல்லாம் வந்து இப்போ ரொம்ப அவுடேட்டட் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து இப்போ LinkedInல தான் வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க, LinkedInல தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட் உங்களோட ப்ரொஃபைலை வந்து LinkedInல அப்டேட் பண்ணுங்கள், உங்கள் நெட்ஒர்க்கை டெவலப் பண்ணுங்கள் LinkedInல. அப்புறம் வந்து அதுலேயே உங்கள் நெட்ஒர்க் டெவலப் பண்ண பண்ண அவங்க வந்து உங்களோட நெட் கனெக்ஷன்ஸில் இருக்கிற அவங்க போஸ்டிங் டேரெக்டாக வந்து ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன இந்த ப்ரொஃபைலை நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ஓப்பன் டு ஒர்க்குன்னு கொடுத்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய ரெக்ரூட்டர்ஸ் வந்து உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க டேரெக்டாக. நிறைய ஏஜென்சிஸ் வந்து உங்களை டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுவாங்க. இது வந்து மெசேஜிங் செக்ஷன். ஸோ நீங்கள் என்ன மெசேஜ் எனக்கு பண்ணாலும் நான் வந்து இங்கே டேரெக்டாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஜாப்ஸ் பற்றி எந்த டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்னை வந்து LinkedInல காண்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இதில் பார்த்தோம்னா ஜாப்ஸ்ன்னு தனியாக ஒரு செக்ஷனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த லொக்கேஷன், இது வந்து யூரோப்புக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மிடில் ஈஸ்ட்டில் போனனாலும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். இல்லை Australia, New Zealand, Canada, world ஃபுல்லாக இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இங்கே டேரெக்டாக ரெக்ரூட்டர்ஸ் கம்பெனிஸ் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இங்கே வந்து நிறைய கம்பெனிஸால் ஸ்பான்சர் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற கம்பெனி வந்து ஸ்பான்சர் பண்ணணும். ஜாப் போஸ்டிங்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க, வந்து நாங்கள் ஸ்பான்சர் பண்ண மாட்டோம், இல்லை நாங்கள் வந்து ஸ்பான்சர்ஷிப் அவைலபிள் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் ஸ்பான்சர்ஷிப் கொடுக்குற ஜாப்ஸை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அவங்க வந்து இமீடியட்டாக அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் நான் டீட்டெயில்டாக வேணும், எப்படி LinkedInல போய் எப்படி சர்ச் பண்ணுறது, டீட்டெயில்டாக என்னென்ன ஏஜென்சிஸில் எப்படி போய் அப்ளை பண்ணுறதுன்னா இதுக்கு இன்னொரு நான் தனியாக இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் லிங்க் லிங்க்கில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வாங்க, அப்படி இல்லைன்னா என்னோடய LinkedIn பேஜில் வாங்க. இதே மாதிரி Glassdoorன்னு சொல்லிட்டு இன்னொரு வெப்சைட் இருக்குது, லாகின் பண்ணலாம். Glassdoorலையுமே வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து நீங்கள் ரெக்ரூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், சேல்ஸ்மேன், நிறைய வேர் ஹவுஸ் சேஃப்டி இன்ஸ்பெக்டர், நிறைய ஜாப்ஸ் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா வேர் ஹவுஸ் சேஃப்டி இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காங்க, அப்புறம் வந்து எலக்ட்ரிக்கல் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, வேன் டிரைவர். இதுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக்ஸ் ஆர்டர் பிக்கர் கேட்டிருக்காங்க. பார்த்தோன்னா அங்கே வந்து company specialised in exporting fresh vegetables and fruits to Dubai. துபாய்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து லாஜிஸ்டிக்ஸ் ஆர்டர் பிக்கர் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கிளாஸ் டோர்லையுமே வந்து நிறைய ஓப்பனிங்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. இது இல்லாமல் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்காங்க. இப்போ இங்கே வந்து மெயினாக வந்து நிறைய பேர் கான்ட்ராக்டில் தான் எடுப்பாங்க. நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்காங்க இங்கே யூரோப்பில். அதில் வந்து மெயினாக வந்து ஸ்டார் ரெக்ரூட்மெண்ட் அவங்க வந்து ஆக்டிவாக வந்து இங்கே ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபேர் ப்ளே இன்ஜினியரிங், நான் கேள்விப்பட்ட வரைக்குமே வந்து ஸ்டார் ரெக்ரூட்மெண்ட் வந்து நிறைய ஆயில் அண்ட் கேஸ்க்கு வந்து நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸுமே வந்து துபாயில இருந்து அப்புறம் அபுதாபியிலேருந்து நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க இந்த இங்கே இருக்கிற ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனிஸ்க்கு த்ரூ இந்த ஏஜென்சி மூலிமா. இவங்க நிறைய போட்டிருக்காங்க பாருங்கள். Power sector, industry, infrastructure, offshore, அப்புறம் பில்டிங் சர்வீசஸ். ஸோ இதில் எல்லாமே வந்து அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஃபேர் ப்ளே இன்ஜினியரிங் சொல்லிட்டு அவங்களும் வந்து ஆக்டிவாக ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. பழைய வீடியோலுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோலும் வந்து நான் உங்களுக்கு நான் லிஸ்ட் பண்ணுறேன். நிறைய ஏஜென்சிஸ் இருக்காங்க, ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ். இங்கே வந்து டேரெக்டாக கான்ட்ராக்டில் எடுக்கிற எல்லாருமே வந்து த்ரூ ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸில் தான் எடுக்கிறாங்க. இந்தியாவிலேருந்து மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்ட்லேருந்து நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அவரோட ஃப்ரெண்டு வந்து அபுதாபியிலேருந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு ஒரு ஸ்டார் ரெக்ரூட்மெண்ட் மூலியமாக தான். இந்த மாதிரி ஏஜென்சிஸ் நான் லிஸ்ட் பண்ணுறேன். அந்த ஏஜென்சிலேயே அந்த ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சியோட வெப்சைட்டில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே வந்து நீங்கள் போய் அப்லோட் பண்ணலாம் அவங்களோட ரெஸ்யூம். அப்படி இல்லைன்னா இவங்க டேரெக்டாக வந்து LinkedInல போஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதிலையுமே வந்து நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி ஆக்டகன், தேவ்ஸ் டேட்டா இவங்கெல்லாம் வந்து ஐடி செக்டாருக்கு வந்து ரெக்ரூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து யூரோப்பில் இருக்கிற ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ். இந்தியாவிலுமே வந்து சில ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்காங்க. பட் ஆனால் வந்து அதெல்லாம் அந்த ஏஜென்சிஸ் வந்து நீங்கள் எப்படி செக் பண்ணுறது? இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. என்ன வெப்சைட்னா immigrate dot gov dot in. So இதுதான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து என்னென்ன ஜாப் இவங்க பாருங்கள், என்னென்ன கொடுத்துரு, என்னென்ன டேப்ஸ் இருக்குது பாருங்கள் மெயினாக. ஸோ இதில் வந்து எம்ப்ளாயர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண் பண்ணணும், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இங்கே பாருங்கள், ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸோட லிஸ்ட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்ட்ஸ், என்னென்ன அப்ரூவ்டு ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இங்கே இருக்குது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி job opportunities posted by approved recruitment agency வந்து சர்ச் பண்ணலாம். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், there are almost ரெண்டாயிரம் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து இப்போதைக்கு இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து யூரோப்புக்கு மட்டும் பண்ணுறதில்ல, ஸோ வேர்ல்ட் வைட் எல்லா கண்ட்ரீஸ்க்குமே பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த வெப்சைட்டில் போயிட்டு டேரெக்டாக வந்து சர்ச் பண்ணலாம். அதே மாதிரி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் வந்து ஒரு வெப்சைட், அஃபிஷியல் வெப்சைட் வச்சுருக்காங்க. அது என்ன வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஓஎம்சி மேன் பவர் ஏஜென்சிஸ்ன்னு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான், இங்கே பாருங்கள், Overseas man power corporation limited. இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட். இவங்களுமே வந்து டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த போஸ்டிங்ஸும் வந்து எங்கள் வெப்சைட்டில் டேரெக்டாக போட்டிருப்பாங்க. நான் லாஸ்ட் வீடியோவில் கூட நான் சொல்லியிருக்கேன், ஜெர்மனியில் வந்து நிறைய நர்ஸ் ரெக்ரூட் பண்ணிட்டு இருந்தாங்க ஹைலி ஸ்கில்டு வீசாவில். ஸோ அந்த போஸ்டிங் கூட நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து போட்டிருந்தாங்க. பட் எத்தனை பேர் அதை யூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இதை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணாதான் யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோஸை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை எத்தனை பேருக்கு ஷேர் பண்ணுறீங்கன்றதுல தான் வந்து நிறைய பேருக்கு தெரிய வரும். இதில் வந்து நீங்களோட ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் பண்ணணும். சைன் அப் பண்ணிங்கன்னா அவங்க என்னென்ன ஜாப்ஸ் போஸ்டிங் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்கனைசேஷனோட மேனேஜிங் டைரக்டர் வந்து ஒரு ஐஏஎஸ். இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து எதாவது ஆஃபர் செக் பண்ணோம், ஆத்தென்டிக் ஆஃபரா இல்லை அந்த ஏஜென்சிஸ் வந்து ரியலிஸ்டிக்கான ஏஜென்ட்டா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும்னா இவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க வந்து டேரெக்டாக வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. கரண்ட் ஓப்பனிங் நம்ம போய் பார்க்கலாம். இவங்களோட கிளைண்ட்ஸ் பாருங்கள், டேரெக்டாக வந்து கவர்மெண்ட் கம்பெனிஸோட டைப் வச்சுருக்காங்க. இவங்களோட கிளைண்ட்ஸ்லாம் பாருங்கள், குவைத் நேஷ்னல் பெட்ரோலியம், அதே மாதிரி ஷார்ஜா பெட்ரோ, இது குவைத் ஃபுல்லாக, சூடான், யூஏஇ, ஓமன், பஹ்ரைன். அதே மாதிரி பாருங்கள் கனடாவில் வந்து, சிங்கப்பூரில், மலேசியாவில், யூரோப்பில் எதாவது இருக்கா பார்க்கலாம். அயர்லாண்டில் வச்சுருக்காங்க. இவங்க இவ்வளோ கிளைண்ட்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க வந்து இதில் டேரெக்டாக ஹோம் பேஜில் போனீங்க Latest ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதில் சொல்லுவாங்க. நீங்கள் லாகின் பண்ணி அதில் வந்து போனீங்கன்னா அதில் வந்து தெரியும் உங்களுக்கு. ஸோ எலக்ட்ரீஷியன் வந்து கொடுத்துருக்காங்க ஓமனில். உங்களுக்கு யாருன்னா எலக்ட்ரீஷியன் தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், அப்ளை பண்ண சொல்லுங்கள். இது யூரோப்பில் இல்லை, பட் ஓமனில் போட்டிருக்காங்க. ஜெர்மனியில் வந்து நர்ஸோட ரெக்ரூட்மெண்ட் வந்து இதே மாதிரி லிஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் போய் செக் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லாமே வந்து ஸ்கில்டு அன்ஸ்கில்டு ரெண்டுத்துக்குமே வந்து இதில் போட்டிருக்காங்க. ஜெர்மனி, ஆஸ்திரியா, நெதர்லாண்ட்ஸில், அப்புறம் வந்து ஸ்வீடனில் ஜாப் ஆஃபர் இல்லாமல் நம்மளோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை வச்சு வந்து வீசா அப்ளை பண்ணலாம். ஜெர்மனியில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுன்னு சொல்கிறாங்க. நெதர்லாண்ட்ஸில் வந்து ஓரியன்டேஷன் கார்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஓரியன்டேஷன் கார்டு என்னன்னா மாஸ்டர்ஸ் பண்ணவங்க டூ ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டிஸ் வந்து அவங்க லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த யூனிவர்சிட்டிஸில் வந்து முடிச்சிருந்தாங்கன்னா, மாஸ்டர் டிகிரி இல்லைனா பிஹெச்டி முடிச்சிருந்தாங்கன்னா இந்த ஓரியன்டேஷன் கார்டு மூலிமா வந்து ஒன் இயர் வீசா வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த ஜாப் ஆஃபரும் இல்லாமல் நீங்கள் அந்த ஒன் இயர் வீசா வந்து யூஸ் பண்ணி நீங்கள் நெதர்லாண்ட்ஸ்குள்ளே வரலாம். அந்த ஒன் இயர்க்குள்ளே நீங்கள் வந்து உள்ளே வந்து நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணி ரெகுலர் ஒர்க் பர்மிட் பண்ணலாம். அந்த ஒர்க் பர்மிட் வாங்குறதுக்கு டைம் கேப்பில் நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும், பார்ட் டைம் ஒர்க் பண்ணாலும் பண்ணலாம், full time unskilled labour work கூட பண்ணலாம். இந்த மாதிரி விசா வந்து ஓரியன்டேஷன் கார்டுன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது மெயினாக வந்து மாஸ்டர்ஸ் டிகிரி பண்ணிவிட்டு பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கவங்க வந்து இந்த மாதிரி ஓரியன்டேஷன் கார்டில் வந்துட்டு உங்களால் வந்து இங்கே வந்து வேலை வாங்க முடியும். பட் இது வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு மாதிரி கிடையாது. நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கும் நான் வந்து டீட்டெயில்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் நீங்கள் போய் பாருங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில் எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன கேட்டகரிஸ் இருக்குது ஆப்பர்ச்சுனிட்டி கார்டில். அதுவும் வந்து ஒரு பாயிண்ட் பேஸ் சிஸ்டம் தான். பட் ஈஸியாக வந்து இந்த பாயிண்ட் பேஸ் சிஸ்டம் வந்து நீங்கள் ஈஸியாக க்ராக் பண்ணலாம். இதுக்கு வந்து மெயினாக இப்போ நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா மாதிரி நீங்கள் வந்து இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமே இல்லை. பட் இது வந்து உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸு, இதை வச்சுமே வந்து நீங்கள் வந்து இங்கே பாயிண்ட் பேஸ்ட்டை வந்து ரீச் பண்ணலாம். அந்த மினிமம் சிக்ஸ் பாயிண்ட்ஸ் ரீச் பண்ணோம். இது வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு. இது வந்து ஜாப் ஆஃபர் இல்லாமல் வந்து நீங்கள் உள்ள யூரோப்புக்குள்ளே வரலாம். அதே மாதிரி போலாண்ட், இப்போ நான் சொன்ன மாதிரி போலாண்டில் வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு. அதனால நிறைய இந்தியாவிலேருந்து நிறைய லேபர்ஸ் வந்து லேபர் கேட்டகரியில் வந்து போலாண்டுக்கு வராங்க. நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து வந்து நிறைய பேர் வந்து அங்கே வந்து வேர் ஹவுஸில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, அதே மாதிரி டிரைவர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது வந்து ப்ராகூச் டாட் பிஎல்னு ஒரு வெப்சைட், அஃபிஷியல் வெப்சைட் ஒன்று இருக்குது. அதில் வந்து நிறைய ஜாப்ஸ், நிறைய கம்பெனிஸ் வந்து டேரெக்டாக வந்து லே போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸாக இருக்கட்டும், வெல்டர்ஸ், அப்புறம் வந்து ட்ரக் டிரைவர்ஸு, லாஜிஸ்டிக்ஸில், வேர் ஹவுஸில் நிறைய வந்து போஸ்டிங் வந்து அதில் போட்டுட்ருக்காங்க. ஸோ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் இந்த ப்ராகுச் டாட் பிஎல். ஸோ உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், நான் வந்து டிரைவர்னு போடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ டிரைவர் போஸ்டிங் போட்டிருக்காங்க பாருங்கள். சி ப்ளஸ் டி கொரியர் சர்வீஸில், ஹாவி logistics limited, T V M transport and logist. இது உள்ள நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் எங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த கம்பெனி வந்து ஆல்மோஸ்ட் செக் ரிப்பப்ளிக், ஸ்லோவாக்கியா பக்கத்தில் பார்டரில் இருக்குது அந்த போ போலாண்டு. இந்த சைடு யுக்ரைனுக்கும் இல்லை. இது சேஃபஸ்ட் பிளேஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. உள்ளே போய் பார்க்கலாம் என்ன இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அப்ளை குவிக்லி. இங்கே பாருங்கள், இதில் இந்த இதுக்கு வந்து நீங்கள் சிவி கூட வேண்டாம், நீங்கள் டேரெக்டாக அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபுல் டைம் இது வந்து கான்ட்ராக்ட் தான். ஸோ இமீடியட் ஒர்க் வேணும் எயிட்டீன்த்து. ஸோ அதே மாதிரி வேர் ஹவுஸில் இருக்கா பார்ப்போம். இங்கே பாருங்கள், warehouse worker, warehouse employee நிறைய பேர் கேட்டிருக்காங்க போலாண்டில். இது ஃபுல்லாமே நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து லிங்க்கில் நான் கொடுக்குறேன், இந்த வெப்சைட்டில் போய் அப்ளை பண்ணுங்கள். ப்ராகூச் டாட் பிஎல். இது வந்து ஃபுல்லாக போலாண்ட் மட்டும் இல்லை, அந்த ஈஸ்டர்ன் யூரோப்பில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸ்லேயும் வந்து நம்ம சர்ச் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து போலாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வேர் ஹவுஸ் டிரைவர்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. போலாண்டில் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணுறாங்க, இந்தியாவிலேருந்து ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து உங்களால் ஈஸியாக போலாண்டுக்குள்ளே வந்துட முடியும். ஸோ ஒன்ஸ் நீங்கள் போலாண்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா உங்களால் யூரோப்பில் எங்கே வேணாலுமே ட்ராவல் பண்ணலாம். வந்து இந்த சைட் நார்வேலேருந்து சுவிட்சர்லாண்ட், நெதர்லாண்ட்ஸ், அப்புறம் வந்து ஃப்ரான்ஸு, போலாண்ட் வந்துட்டிங்கன்னா எங்கே வேணாலும் வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். பட் ஒர்க் பண்ண முடியாது. பட் ஒர்க் பண்ணோன்னா நீங்கள் போலாண்டில் இருந்து ஈஸியாக வந்து உங்களால் அதர் யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து உங்களால் ஜாப் வாங்க முடியும். உங்களுக்கு வந்து மோர் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு வரதுக்கும் நீங்கள் போலாண்ட்லேருந்து நீங்கள் ஈஸியாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் ஃபஸ்ட் போலாண்ட் வந்துட்டிங்கன்னா போலாண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக உங்களால் யூரோப்பியன் யூனியனுக்குள்ளே என்டர் ஆக முடியும். அதே மாதிரி இன்னொரு ஜாப் சர்ச் வெப்சைட்டை ஓஎல்எக்ஸ் டாட் பிஎல், அதுலேயுமே வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட், நிறைய ஏஜென்சிஸ் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அது உள்ளே போய் பார்க்கலாம். ஃபார்மிங்லேருந்து எல்லா சர்வீசஸ்க்கும் வந்து ஒர்க் இருக்குது. இங்கே வந்து நான் டிரைவர்னு போடுறேன். ஸோ இங்கே பாருங்கள், எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டில் வந்து அவங்களுக்கு வந்து டிரைவர்ஸ் தேவைப்படுது. டாக்ஸி டிரைவர்ஸ் ரெக்ரூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கஸ்டமர் கேர் ஸ்பெஷலிஸ்ட்டு பாருங்கள், ஹெவி ட்ரக் டிரைவர் நார்வேல போட்டிருக்காங்க. இது உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நார்வேல வந்து ஹெவி ட்ரக் டிரைவர் போட்டிருக்காங்க. Long term employment in Norway. இதில் என்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம். ரெக்ரூட்மெண்ட் வந்து பாருங்கள், டிரைவிங் லைசன்ஸ். நீங்கள் ட்ரக் டிரைவராக வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டிரைவிங் லைசன்ஸ் வந்து மஸ்ட்டு யூரோப்பியன் யூனியனில். ஸோ அதே மாதிரி கார்கோ டிரான்ஸ்போர்ட்டிங் பாருங்கள், இங்கிலீஷ் ஃபிசிக்கலாக ஃபிட் ஆகணும், willing to live in a trailer accommodation during the assignment. உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஃபிட் ஆச்சுன்னா வந்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உங்களால் வந்து வேலை வாங்க முடியும். இங்கே பாருங்கள், அவங்க வந்து இனிஷியலாக வந்து த்ரீ வீக்ஸ் வந்து ட்ரையல் கொடுக்குறாங்க.
ஸோ நீங்கள் அதில் வந்து பர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா உங்களை வந்து அப்படியே வந்து லாங் டேர்ம் கான்ட்ராக்ட்க்கு வந்து கன்வெர்ட் பண்ணிவிடுவாங்க. டுவெல் மந்த்ஸ் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த ஓஎல்எக்ஸ் வெப்சைட்லேயும் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். இது இல்லாமல் அந்த யூரஸ்ன்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அது வந்து யூரோப்பியன் யூனியனோட official website, European Union Employment Service பாருங்கள், யூரோப்பியன் லேபர் அத்தாரிட்டி. இதில் வந்து நீங்கள் வந்து ஃபைண்ட் அ ஜாப் கொடுத்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணலாம். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து நான் பார்க்கும்போது டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் ரெண்டு லட்சம் ஜாப்ஸ் இருந்தது. இப்போ அது அப்படியே டபுள் ஆயிடுச்சு பாருங்கள். ஆல்மோஸ்ட் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், மூணு லட்சம் இல்லைங்க, சாரி தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் முப்பத்தஞ்சு லட்சம் ஜாப்ஸ் வந்து இந்த வெப்சைட்டில் போஸ்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த ப்ராக்கோச்சில் ட்ரை பண்ணுங்கள். ப்ராக்கோச்சில் வந்து இப்போ நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லேபர் கேட்டகரியில் வந்து டிரைவர்ஸ்க்காக இருக்கட்டும், இல்லை வேர் ஹவுஸில் இருக்கட்டும், நிறைய ரெக்ரூட்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தேடிட்டே இருக்கணும். எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நான் வந்து தேடிட்டே இருந்தேன், அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு நிறைய பேர் சொன்னது என்னென்னா, நான் இது அப்ளை பண்ணேன் எனக்கு ரெஸ்பான்ஸ் வரல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் அது கிடையவே கிடையாது. எனக்கு நான்லாம் வந்து ஆறு மாதம் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நெட்ஒர்க்கிங் டெவலப் பண்ணிகிட்டு இருந்தேன் LinkedInல. ஆறு மாதம் நான் வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்குன்னு ஒரு ஜாப் கிடச்சிது. உங்களுக்கு எந்த ஜாப் அமையணும்னு இருந்ததோ அந்த ஜாப் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். ஸோ அப்படி தான் நான் ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெயிட் பண்ணதுக்கப்புறமா வந்து எனக்கு வந்து இந்த ஜாப், நான் இப்போ வேலை செய்கிற ஜாப் கிடச்சிது. அதுவும் LinkedIn மூலிமா தான் நான் எனக்கு வந்து கிடச்சிது. நான் LinkedInல தான் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணாங்க. மெயினாக வந்து நீங்கள் வந்து ரெண்டு மூணு வெப்சைட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி LinkedIn அதுதான் வந்து இம்பார்ட்டன்ட் டூல் யூரோப் ஃபுல்லாகவுமே. நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் வந்து ப்ராப்பராக வந்து ஜாப் போஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி யூரஸ் வெப்சைட், அது வந்து அஃபிஷியல் யூரோப்பியன் யூனியனோட ஜாப் போர்ட்டல். அதுக்கப்புறம் வந்து போலாண்டில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து இப்போ நிறைய ரெக்ரூட்மெண்ட் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் இம்மீடியட்டாக அந்த ப்ராக்கூட்ஸ் டாட் பிஎல் அப்புறம் ஓஎல்எக்ஸ் டாட் பிஎல், ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். சில ஜாப்ஸ்க்கெலாம் வந்து அவங்க சிவி கூட வேண்டான்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஜஸ்ட் உங்களோட லைசன்ஸ், உங்களோட டிரைவராக இருந்தால் உங்களோட லைசன்ஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் நான் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸும் இருக்குது. இங்கே யூ யூரோப்பில் வந்து கான்ட்ராக்டில் எடுக்கிறவங்க வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ் யூரோப்லேயே இருக்காங்க. ஜென்யூன் எல்லாமே வந்து ஜென்யூன் ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சிஸ். உங்ககிட்ட காசு வாங்கவே மாட்டாங்க. அவங்க வந்து டேரெக்டாக வந்து கம்பெனிஸ் கிட்ட யார் ரெக்ரூட் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட தான் வந்து காசு வாங்குவாங்க. இல்லைனா அவங்களே ரெக்ரூட் பண்ணிப்பாங்க. ஸோ அவங்க கீழே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க தான் உங்களுக்கு ச கம்பெனிக்கிட்டேருந்து சேலரி வாங்கி அவங்க ஒரு மார்ஜின் வச்சு உங்ககிட்ட உங்களுக்கு ஒரு சேலரி கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய ரெக்ரூட்மெண்ட் மேன் பவர் ஏஜென்சிஸ் வந்து ஜென்யூன் மேன் ஏஜென்சிஸ் வந்து இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஜாப் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் விட்டிங்கன்னா உங்களால் உங்களோட கோலை ரீச் பண்ண முடியாது. கண்டிப்பாக ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து என்னென்ன ஜாப்ஸ் போஸ்ட் பண்ணுறாங்களோ எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. உங்களோட நெட்ஒர்க்கை டெவலப் பண்ணிகிட்டே இருங்க LinkedInல. ஸோ எல்லாரோட ரெக்ரூட்டர்ஸோடையும் கனெக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து உங்கள் கோலை வந்து ரீச் பண்ண முடியும். ஆல் the best உங்கள் கரியர் டெவலப்மெண்ட்க்கு. யூரோப்பில் நீங்கள் ஜாப் தே தேடுறவங்களுக்கு வந்து என்னோடய வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா உங்களை நீங்கள் வந்து என்னோடய LinkedIn பேஜில் வந்து நீங்கள் கனெக்ட் நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிங்கன்னா, உங்களோட நிறைய பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ இந்த வீடியோ இல்லாமல் நான் நிறைய நாலஞ்சு வீடியோஸ் வந்து உங்களுக்கு நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோஸை போய் பாருங்கள். ஸோ இந்த வீடியோஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ இதோட இந்த இது மாதிரி நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பற்றி நான் உங்களுக்கு வந்து போட்டுகிட்டே இருப்பேன். அதே மாதிரி என்னென்ன இம்மீடியட்டாக என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதோட இந்த vlog முடிச்சுக்கலாம். This is Karthik signing off now. See you, bye.
German மார்க்கெட்டில் வந்து இப்போது கரண்ட்டாக லேட்டஸ்ட்டாக ஆல்மோஸ்ட் லாஸ்ட் மந்தோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் லேக் ஜாப்ஸ் வந்து ஹைலி டிமாண்டாக இருக்குது. ஈவன் அன்ஸ்கில்டு, ஸ்கில்டு எல்லா கேட்டகரிஸ்லேயும் வந்து ஜெர்மன் மார்க்கெட்டில் வந்து பயங்கர டிமாண்டாக இருக்குது. Because of the high demand and resource, opportunity கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கேட்டகரி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. So it's mainly for the job seekers from non European countries. இது வந்து மெயினாக வந்து நான் யூரோப்பியன் கண்ட்ரீஸில், இந்தியாவிலேருந்து இல்லை மற்ற கண்ட்ரீஸில் வந்து வர வேலை தேடுற ஆளுங்களுக்கு மட்டுமே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து இந்த கார்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ ஒரு பாயிண்ட்ஸ் பேஸ்ட் சிஸ்டம். ஸோ அந்த பற்றி தான் நம்ம இப்போ டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை பற்றி நான் வந்து டீ ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து எப்படி அப்ளை பண்ணணுன்றதை வந்து நான் அந்த ஃபாலோயிங் எபிசோடில் வந்து நான் சொல்கிறேன். ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுனா என்ன, அது எப்படி ஒர்க் ஆகும், அது எப்படி நான் எங்கே போய் அப்ளை பண்ணணுன்றதை வந்து ஒரு கிளான்ஸ் மாதிரி சொல்கிறதுக்காக தான் இந்த video. Job seekers from India வந்து ஈஸியாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வந்து நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் ஒன் இயர் வரைக்கும் ஜெர்மனிக்குள்ளே இருந்து நீங்கள் வேலை தேடலாம். ஜாப் ஆஃபர் தேவையில்லை, உங்களோட ப்ரொஃபஷனல் எக்ஸ்பீரியன்ஸ், உங்கள் குவாலிஃபிகேஷன் அதை பேஸ் பண்ணி தான் இந்த வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை. ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட் பேஸ்ட் சிஸ்டம் தான். நீங்கள் வந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாண்ட்லலாம் வந்து பாயிண்ட் பேஸ்ட் சிஸ்டமில் வந்து நீங்கள் உள்ளே போய் வேலை தேடலாம். அதே மாதிரி ஜெர்மனிலையும் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட்ஸ் இருந்தாலே வந்து you can eligible to get this job offer இல்லாமலேயே உங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வச்சுட்டு நீங்கள் ஜெர்மனிக்குள்ளே வரலாம். வந்து இங்கே ஒர்க் பர்மிட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாங் ஸ்டே பண்ணலாம். ஸோ அதுதான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டோட மெயின் அட்வான்டேஜ். இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் பார்ட் டைமாகவும் ஒர்க் பண்ணலாம். இந்த வேலை கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து க்ராசரி ஷாப்பில் இல்லை ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் உங்களால் வீக்லி நான் ஒரு பார்ட் டைம் ஜாப்பை பார்த்து உங்களோட மந்த்லி எக்ஸ்பென்சஸ் கூட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை யூஸ் பண்ணி உங்களால் ஒர்க் பண்ண முடியும். ஸோ இது வந்து ஒரு நல்ல opportunity for the non European people கண்ட்ரீஸில் இருக்கவங்களுக்கு. இது வந்து போத் ஹைலி ஸ்கில்டு ஸ்கில்டு கேட்டகரிஸ்க்கு வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. மெயினாக உங்களோட எஜுகேஷ்னல் டிகிரி இல்லை கார்பெண்டர், எலக்ட்ரீஷியன் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு உண்ட உங்கள் சர்டிஃபிகேட், ஐடிஐயில் வாங்கின சர்டிஃபிகேட், அந்த மாதிரி வொக்கேஷ்னல் ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இருந்தாலுமே அதுக்கே வந்து அவங்க வந்து ஃபோர் பாயிண்ட்ஸ் கிட்ட அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டூ இயர்ஸ்லேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து த்ரீ பாயிண்ட்ஸ் கிட்ட அவங்க கொடுக்குறாங்க. ஸோ ஃபோர் ப்ளஸ் த்ரீ அதுவே வந்து உங்களுக்கு செவன் பாயிண்ட்ஸ் வந்துருச்சு. அதுவே உங்களுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டுக்கு எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா உங்களை ரீச் பண்ணிடுறீங்க. அது இல்லாமல் வந்து ஏஜும் ஒரு க்ரைட்டீரியாவாக வச்சுருக்காங்க. இப்போ தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு கம்மியாக இருந்தால் வந்து டூ பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்புறம் thirty five to forty years இருந்தால் ஒன் பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஒய்ஃப் ஸ்பௌஸோட இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அப்ளை பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு ஒரு ஒன் பாயிண்ட் அடிஷ்னலாக கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் டுகெதர் ஈஸியாக வந்து உங்களால் அந்த சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்து ரீச் பண்ண முடியும். It's resident permit தான். அதை வந்து நீங்கள் ஜெர்மனிக்குள்ளே வர்றதுக்கு அலோவ் பண்ணும், நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணும். நீங்கள் வொக்கேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இல்லை ப்ரொஃபஷனல் டிகிரி இன்ஜினியரிங், இப்போ மெடிசன், அப்புறம் நர்ஸு, ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த கேட்டகரிஸில் அப்ளை பண்ணலாம். இது வந்து லாஸ்ட் இயர் ஜூனில் தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அப்ளை பண்ணி வந்து ஜெர்மனிக்குள்ளே ஈஸியாக வரலாம் வித்தவுட் எனி ஜாப் ஆஃபர். இது வந்து ஒரு like kind of resident permit தான். நீங்கள் வந்து இந்த லோக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வாங்கிட்டு நீங்கள் உள்ளே வந்து முனிசிபாலிட்டியில் ரிஜிஸ்டர் பண்ணிங்கனாலே வந்து அந்த முனிசிபாலிட்டியே உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். நீங்கள் வந்து இந்த ஏஜென்சிஸை போய் பாருங்கள், இதெல்லாம் இங்கெல்லாம் வந்து ஜாப் வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ வித்தின் அ மந்த் வந்து உங்களால் வந்து வேலை வாங்க முடியும் நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வாங்கிட்டு உள்ளே வந்தீங்கன்னா. ஸோ இது வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஜெர்மனி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் ஜெர்மனியோட அஃபிஷியல் வெப்சைட். இதில் வந்து அவங்க டீட்டெயில்டாக ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை பற்றி நான் போட்டிருக்காங்க. ஸோ நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்களும் போய் பாருங்கள். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வாங்கினீங்கன்னா உள்ளே நீங்கள் எந்த ஜாப் ஆஃபரும் உங்களுக்கு தேவையே இல்லை. டேரெக்டாக நீங்கள் வந்து ஜெர்மனிக்குள்ளே வந்து உங்களால் ஒன் இயர் வரைக்கும் வேலை தேட முடியும். ப்ளஸ் இதில் ஒரு நான் ஏன் இதை வந்து பெரிய கேட்வே ஓப்பன் பண்ணியிருக்காங்க, எந்த கண்ட்ரீஸ்லேயும் இல்லை அப்படின்னு சொல்கிறேன்னா, மெயின் ரீசன் வந்து நீங்கள் இந்த ஜெர்மனியோட ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு வந்து நீங்கள் லேபர் கேட்டகரியில் கூட வரலாம், அப்ளை பண்ணி வாங்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களோட வொக்கேஷ்னல் சர்டிஃபிகேட், அதாவது வெல்டர், ஃபிட்டர், இல்லை ஃபோர்க்லிஃப்ட் ட்ரக் டிரைவர், அப்புறம் அந்த மாதிரி கேட்டகரிஸில் இருக்கிற எல்லாருமே வந்து ஸ்கில்டு ஒர்க்கர் கேட்டகரியில் உங்களால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வாங்க முடியும். பட் இது வந்து மற்ற எந்த கண்ட்ரீஸ்லையுமே கிடையாது. Even Australia, New Zealand, Denmark, Austria, so அவங்க வந்து ஹைலி குவாலிஃபைட் பீப்புளுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வச்சுருக்காங்க. But because of the demand, resource demand வந்து ஜெர்மனி வந்து லேபர் கேட்டகரிக்கும் இந்த வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இதை இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணுன்றதை நான் வந்து ஃபாலோயிங் எபிசோடில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வந்து இப்போ இதை கோத்ரூ பண்ணுங்கள். இந்த அவங்களோட இமிக்ரேஷன் வெப்சைட் நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். ஸோ யூரோப்பியன் யூனியனுக்கு வரணுன்ற ட்ரை பண்ணுறவங்களுக்கு இது வந்து பிக்கஸ்ட் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இந்த கார்டு. நீங்கள் ஜாபை தேடணும், இது பண்ணணும்லாம் எந்த கவலையுமே இல்லை. அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போய் ஏஜென்சிக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் அந்த காசை உங்கள் அக்கௌண்ட்லேயே போட்டு வச்சுட்டு நீங்கள் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக கவர்மெண்ட் கவர்மெண்ட்டோட வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறீங்க, டேரெக்டாக விஎஃப்எஸில் அப்ளை பண்ணுறீங்க. ஸோ யாருமே உங்களை ஏமாற்ற முடியாது. இமீடியட்டாக நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட குவாலிஃபிகேஷன் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கார்டை வாங்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ஜெர்மனிக்குள்ளே வந்துட்டீங்கன்னா டோட்டல் யூரோப்பியன் யூனியனுமே நீங்கள் கவர் பண்ணலாம். ஸோ ஜெர்மனிலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் நெதர்லாண்ட்ஸ், நீங்கள் ஜெர்மனிலேருந்து நெதர்லாண்ட்ஸ்க்கு ஈஸியாக ரீலோகேட் ஆகலாம். ஜஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் தான். நெதர்லாண்ட்ஸில் ஒரு ஜாப் ஆஃபர் வாங்கிட்டீங்கன்னா அங்கேருந்து டக்குன்னு உங்களால் த்ரீ ஹவர்ஸில் ஜ ரீலோகேட் ஆகிட்டு ஜெ நெதர்லாண்ட்ஸ்குள்ளே வரலாம். பெல்ஜியம்குள்ளே போகலாம், அந்த பக்கம் சுவிட்சர்லாண்ட்குள்ளே போகலாம், அந்த பக்கம் டென்மார்க்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் ஈஸியாக உங்களால் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து வாங்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். So see you on next video. Karthik signing off now. Bye.